அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இப்போ சனி வக்ர பயிற்சி ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ சனி பகவான் வக்ரகதியில் செல்வதனால உங்களுக்கு இயல்புக்கு மாறான ஒரு தோற்றத்தை, பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்துவார். அவர் கும்பராசியிலிருந்து மகர ராசியை நோக்கி பின்னோக்கி செல்லக்கூடிய நிகழ்வு தான் ஒரு சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவான் இயற்கையிலேயே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அவருடைய பலன்களும் மெதுவாகவே உங்களை வந்து சேரும். ஆனால் இப்போ வக்ரகதியில் இருப்பதனால அவருடைய பலன்கள் வேகமாகவும் அவர் தன்னுடைய அவர் த சனி பகவான் நகர்வதும் வேகமாகவே இருக்கும். இப்போ சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி நாற்பது நாட்கள், அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே கேது இருப்பது சிறிய குடைச்சலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால, அதாவது கன்னி ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த விதமான அந்த கேது கொடுக்கக்கூடிய பலன்கள், அதாவது கெடுபலன்களை குறைத்து குரு பகவான் அதை நற்பலன்களாக மாற்றி கொடுக்க போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல உங்களுக்கு உங்களுடைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானமும் கூட மூன்றாம் இடம். அந்த இடத்துல சிறிய கெடுதல் உண்டு பண்ணக்கூடிய கிரகங்களுடைய பார்வை இருப்பதனால உங்களுக்கு அண்ணன் தம்பியிடையே, அக்கா தங்கைகளிடையே இயற்கை ஏற்கனவே எதனா பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அது மேலேயும் விழுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் வழியே இல்லை பங்காளி வழியே சண்டைகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்குள்ளேயே, அதாவது பங்காளிக்குடைக்கிடையே அல்லது உங்களுடைய அண்ணன் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளிடையே ஏதேனும் சொத்து வகையிலான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். வேறு ஏதேனும் பிணக்குகள் இருந்தால் அதுவும் இந்த காலகட்டத்தில் தீரும். அதற்கு காரணம் குரு பகவான் பகவானுடைய பார்வை மூன்றாம் மூன்றாம் இடத்தின் மேலே விழுவதனால. இப்போ கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய வக்ர பயிற்சி ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ நோய், கடன், வம்பு, வழக்கு, எதிரி இது அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ நோய் நோயினுடைய தாக்கம் குறையும். நோய்க்கு ஏதேனும் மருந்துகள் நீங்கள் உட்கொண்டால் அது தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் கடன் சுமைகள் கண்டிப்பாக தீரும். கடன் முற்றிலுமாக ஒழியக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட இந்த காலகட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடமானம் வைத்த பொருட்கள், அதாவது உங்களுடைய சொத்தையோ நிலத்தையோ இல்லை தங்கத்தையோ ஏதேனும் அடமானம் வைத்திருந்தால், இல்லை அதை வந்து இத்தனை நாளாக மீட்க முடியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை மீட்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொலைந்து போன பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். நிறைய நாளாக நீங்கள் ஒரு முக்கியமான பொருளோ ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டோ ஏதோ மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது எதிரிகள் அவர்களாகவே விலகி செல்வார்கள். உங்களுக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளிடம் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த கொடுக்கக்கூடிய அந்த மேலதிகாரி மேலதிகாரிகள் தானாகவே வேலை மாற்றம் காரணமாக வேறொரு இடத்துலையோ இல்லை டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபரில் அவங்க மாறி செல்வார்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணி செய்கிற இடத்துல சக ஊழியர்களிடையே உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்கலாம். உங்களுக்கு தொந்தரவு கூட கொடுக்கக்கூடிய அந்த ஊழியர்கள் கண்டிப்பாக ஒரு விடுப்பு காரணமாகவோ இல்லை டிபார்ட்மெண்ட் டிரான்ஸ்ஃபர்லேயோ நான் மேற் சொன்ன மாதிரி வேறு ஊருக்கோ மாற்றி செல்லக்கூடிய மாறி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. அதனால் எதிரிகளுடைய தொந்தரவு கன்னிராசினியர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சினால கண்டிப்பாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அமோகமான லாபமும் கண்டிப்பாக கிட்டும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கிற கலத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இடைஞ்சலை கூறி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிறிய பிரச்சனைகள் கூட கணவன் மனைவி இடையே விரிசலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கன்னிராசி நேயர்கள் உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நீங்கள் வந்து அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க, பிரச்சனைகள் எதுவும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அதாவது தந்தை வழிஸ்தானம், தந்தை தந்தையால் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள், பாக்கியம் சகலவையும் கட கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. தந்தை வழி சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் கண்டிப்பாக தீரும் இந்த காலகட்டத்தில். வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், அதாவது ஒரு கால் டாக்ஸி வச்சுருக்கிறவங்களோ இல்லை டிராவல்ஸ் ஏஜென்ட்டோ இல்லை ஒரு அந்த மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனை ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கட்டத்தை இந்த காலகட்டத்தில் அனு அனுகூலமான பிர பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லாமல் இரும்பு அது மாதிரி தொழில்கள் செய்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இல்லை ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமோகமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு.
இப்போ சுருக்கமாக சொல்ல போனோம்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கால ஒரு கிரகம். அதனால் ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருநாகேஸ்வரம் செல்வதோ இல்லை காளஹஸ்தி சென்று பரிகாரம் மேற்கொ மேற்கொள்வதும் கண்டிப்பாக உகந்ததாக இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி கண்டிப்பாக அமோகமான பலன்களும் எந்த கெடுதல் ப பலன்களும் உங்களுக்கு பண்ணவில்லை. நன் நன்மைகளே அதிகமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.